என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை தொடர்ந்து கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்வோம். நம்ம இந்த காணொலியில இரண்டு கொடிகள் இடம் மாறி இருக்கிறது. அந்த இடம் மாறுவதற்கான காரணம் என்ன, ஏன் இன்னும் இவர்கள் இந்த வன்ம செயலில் ஈடுபடுகிறார்கள் என்பதை பற்றி தான் இந்த காணொலி முழுமையும் பார்க்க இருக்கிறோம். அன்பு உறவுகளே, இந்த காணொலி உண்மையிலேயே அனைவரும் நீங்கள் பார்க்க வேண்டிய காணொலி. இந்த காணொலியை பார்த்தால்தான் நான் பேச வந்த விஷயம் என்ன என்பது முதல்ல உங்களுக்கு தெரியும். இந்த இரண்டு கொடியை பார்த்த உடனே நீங்கள் என்ன நினைத்துக் கொள்ளுவீர்கள்? இந்த பிரச்சனை சாதி பிரச்சனையா தான் இருக்கும் அப்படின்னு கடந்து போயிடாதீங்க. இது சாதி பிரச்சனையா கூட இருக்கலாம். ஆனால் இதிலிருந்து அறிந்து கொள்ள வேண்டிய, இதில் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. ஏன் இந்த பிரச்சனை தொடர்ந்து உருவாக்கப்படுகிறது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பு உறவுகளே, இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குதுன்னா, கடலூர் மாவட்டத்துல முதுநகருக்கு பக்கத்துல ஒரு கிராமத்துல பாட்டாளி மக்கள் கட்சியினர் அதிகமாக வசிக்கின்ற இடம். பாட்டாளி மக்கள் கட்சி அதிகமாக வசிக்கிறார்கள். அந்த இடத்துல அவங்க கொடி கம்பத்தை ஏத்திருக்காங்க. இன்னைக்கு காலையில அவங்க கொடி ஏத்துறாங்க. இரவு முடிந்து விடிந்து பார்த்தா இவங்க ஏத்தன கொடி அந்த கம்பத்துல காணோம். அந்த கம்பத்துல விசிகாவோட கொடி இருக்கு, பாமகவோட கொடி கம்பம். அந்த கம்பத்துல இருந்த கொடியை காணோம், விசிகாவோட கொடி அந்த கம்பத்துல ஏத்திருக்காங்க. இப்போ இது வன்மமா இல்லையா? நிறைய பேர் வந்து இவன் பாமக காரன் அப்படின்னாலே அவன் அப்படிதான் அப்படின்னு சொல்லுவீங்க. நிறைய பேர் இவன் விசிகா காரன் அப்படின்னாலே அவன் அப்படிதான் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஏன் சொல்றேன்னா, இந்த பிம்பத்தை உருவாக்குவது யார் சொல்லுங்க? யார் உருவாக்குவது? பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஒவ்வொரு மேடையிலும் சொல்றார், என்னுடைய தம்பிகள் மீது ஒரு சிறு வழக்கு கூட வரக்கூடாது. காரணம் என்னன்னா, உங்களுக்கு எதிர்காலம் இருக்கிறது. சில வழக்குகளில் சிக்கி உங்களுடைய எதிர்காலத்தை பாழ்படுத்தி கொள்ளக்கூடாது. அதனால முடிந்த வரையில் எவ்வளவு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை கடந்து செல்லுங்கள், நாம் பார்த்து கொள்ளலாம். இதுதான் மருத்துவர் அன்புமணி அவருடைய தம்பிகளுக்கு, அந்த கட்சியின் தொண்டர்களுக்கு அவர் கொடுக்கிற கட்டளை. ஆனா விசிகாவுடைய தலைவர் என்ன பண்றாரு? அந்த இளைஞர்களை தூண்டி விடுறாரு, வன்மத்தை தூண்டுறாரு. பல பிரச்சனைகளுக்கு அந்த இளைஞர்கள் சிக்கி கொள்றாங்க. அவர்களுக்கு இருக்கின்ற அட்வான்டேஜ் என்ன?
வன்கொடுமை தடுப்பு சட்டம். இந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாகுது. இந்த இடத்துல என்ன நடக்கும்? வன்முறை உருவாகும், கலவரம் வெடிக்கும். இது யார் உருவாக்குவது? கலவரம் உருவாகி வன்முறையாக மாறினால் இதற்கு யார் காரணம்? சாமானிய மக்கள். அவர்கள் அவருடைய கட்சி கொடியை அவர்கள் ஏற்றுகிறார்கள். நீங்கள் உங்களுடைய கட்சி கொடியை நீங்கள் ஏற்றிக்கொள்ளுங்கள், யார் கூடாது என்று சொல்லுவது? ஆனா அவங்க வீட்டுக்குள்ள அவங்களை இழுத்து வெளியே விட்டுட்டு நீ உள்ள போய் படுத்துக்கணும்னு ஆசைப்பட்டா இது வன்மம் இல்லையா? இது அராஜகம் இல்லையா? அந்த குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று ஒரு அநியாயத்தை செய்த அந்த விசிகாவுடைய பிரமுகர்களை கைது செய்ய வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் கடலூர் மாவட்ட செயலாளர் சண்முத்து கிருஷ்ணன் அவர்கள் வந்துட்டு களத்தில் இறங்கி போராடிய பிறகுதான் அங்க காவல்துறை போகுது. இந்த விசிகாக்கார தம்பிங்களுக்கு இதே வேலை தானா சொல்லுங்க? உங்களுக்கு எதுக்கு இந்த வன்மம்? இப்படிப்பட்ட அநியாய செயல்களை செய்யறதுனால உங்களுக்கு என்ன லாபம்? இந்த மாதிரி அநியாய செயல்களை செய்யறதுனால உங்களுக்கு என்ன நன்மை சொல்லுங்க? என்ன நன்மை? பாட்டாளி மக்கள் கட்சியினர் மீது வன்மத்தை திணிக்கிறீர்கள் ஒன்று. இரண்டாவதாக பாட்டாளி மக்கள் கட்சியை வன்முறைக்கு தூண்டுகிறீர்கள். அவர்கள் களத்துல வந்து போராடணும், அப்புறம் அந்த போராட்டம் பிரச்சனையா மாறணும், அந்த பிரச்சனையை வச்சு நீங்க குளிர் காயணும், அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி அது வன்முறை கட்சின்னு சொல்லணும். இதெல்லாம் வந்துட்டு உங்களுடைய களப்பணிகள். இந்த களப்பணியை செய்ய சொல்லி உங்க தலைமை உங்களுக்கு சொல்லி கொடுக்குது, அதை நீங்க செய்யறீங்க தொண்டர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர்களுக்கு அவங்களுடைய தலைமை அதெல்லாம் சொல்லல, அதனால அவங்க நியாயத்தின் பக்கம் நின்று நீதி கேட்கறாங்க உட்கார்ந்துக்கிட்டு. இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு நீங்களும் அவர்கள் மீது வன்மத்தை திணித்துக் கொண்டே இருப்பீர்கள்? அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் உங்களுக்கு பணிந்தே சென்று கொண்டிருப்பார்கள். வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்ற ஒரு சட்டம் உங்க பக்கத்துல இல்லைன்னா என்ன சொல்றது? நான் என்ன சொல்றது? அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஒன்றுதான் உங்களை பாதுகாக்கிறது. அந்த ஒரு சட்டத்தால தான் நீங்க இவ்வளவு பிரச்சனைகளையும் செய்யறீங்க. அந்த வன்கொடுமை பாதுகாப்பு சட்டம் என்பது உண்மையிலேயே குற்றவாளிகள் மீது பாய வேண்டிய சட்டம் அது. ஆனால் இது போன்று அநியாய குற்றங்களை செய்கின்ற உங்களையெல்லாம் காப்பாற்றுவதற்கு அந்த சட்டம் பயன்பட்டு கொண்டிருக்கிறது இப்பொழுது. உண்மையிலேயே வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்பது இந்த நாட்டில் அகற்றப்பட வேண்டியது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தால் தான் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வளருகிறது நாட்டில். இப்போ அந்த இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காது. நீயும் வேலைக்கு போறவன் தான், அவனும் வேலைக்கு போறவன் தான், எல்லாம் அன்றாடம் காட்சிக்கு தான். யாரும் கோடி மேல படுத்து தூங்குற கேடி பயிலும் கிடையாது. டெய்லி அவன் வேலைக்கு போய் சம்பாதிச்சாதான் வயிற்றுக்கு உணவு. அந்த மாதிரியான வாழ்க்கை தான் இருதரப்புமே வாழ்ந்து கொண்டிருப்பது. ஆனா இந்த மாதிரி பிரச்சனைகளை கிளப்பி அங்க அந்த மக்கள் உட்கார்ந்துக்கிட்டு போராடணும், அந்த மக்கள் அங்க உட்கார்ந்துக்கிட்டு போராடணும், சாமானிய மக்களுக்கு அங்க இடையூறை ஏற்படுத்தணும், காவல்துறைக்கு பெரும் தலைவலியை கொடுக்கணும், அப்புறம் காவல்துறை ஓடி வரணும், அப்புறம் காவல்துறை உங்க மேல வழக்க போடணும், அப்புறம் நீங்க போய் தலைமறைவாயிடுவோம், உங்களை காவல்துறை தேடணும். ஒரே ஒரு சின்ன குற்றம் நீங்கள் செய்வதால எவ்வளவு பேருக்கு பிரச்சனைகள்னு பாருங்க.
சிந்திங்கடா தம்பி, டேய் சிந்திங்கடா. பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கைகோர்த்து பயணித்த காலங்கள் பத்து ஆண்டுகளுக்கும் மேல. பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கைகோர்த்து பயணித்த காலங்கள்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா எப்பொழுது எதிரும் புதிருமாக மாறினீர்களோ, எப்பொழுது திருமாவளவன் அவர்கள் சாதி பிரச்சனையை தூண்டிவிட்டு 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 உங்களை சாதி வன்மத்தை தூண்டி இளைஞர்களை உசுப்பேற்றி விட்டாரோ, அதன் பிறகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தம்பிமார்கள் இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட ஆரம்பிச்சிங்க. இப்பொழுது அது உங்களுடைய தொடர் தொழிலாக மாறி போச்சு. இதுதான் நான் சொல்றது. ஒரு தவறை ஒரு மனுஷன் செய்யாத இருக்கிற வரைக்கும் அவன் தவறுன்னு அச்சப்படுவான். ஒரு மனுஷன் ஒரு முறை தவறு செய்துட்டான்னா அவனுக்கு அடுத்த தவறு சாதாரணமாயிடும். அதனால நீங்க ஒரு முறை செய்துட்டீங்க, ரெண்டு முறை செய்துட்டீங்க, இப்ப தொடர்ந்து அந்த தவறை சாதாரணமா செய்றீங்க. செஞ்சாக்கா நாங்களெல்லாம் ரவுடிகள், எங்களை ஒன்றும் பண்ண முடியாது, நாங்க சட்டத்தின் பக்கத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறோம், எங்களை நீங்களே தொடவே முடியாது அப்படின்னு வீண் பேச்சு பேச்சு சட்டத்துக்கு முன்னாடி சிக்கி கடைசியில சீரழிஞ்சு போறது உங்களுடைய வாழ்க்கையா தான் இருக்கும். இதுவெல்லாம் கூடாது என்பதுதான் நம்முடைய இலக்கு. இதுவெல்லாம் கூடாது என்பதுதான் நம்முடைய நோக்கம். வன்முறைகள் என்பது தவிர்க்கப்பட வேண்டியது. பொதுவா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இணைந்து செயல்பட வேண்டிய ஒரு மாபெரும் இயக்கம். இந்த மண்ணுக்கான இயக்கம். ரெண்டு கட்சியுமே இந்த மண்ணுக்கான இயக்கம், இந்த மக்களுக்கான இயக்கம். ஆனா இந்த மண்ணுக்கான மக்களுக்கான இயக்கத்தை இந்த திராவிட பச்சோந்திகள் பிரித்து வைத்து விட்டார்கள். கருணாநிதி தான் இதற்கு முதல் காரணம். கருணாநிதி செய்த அந்த அநீதியால தான் இன்னைக்கு நம்ம ரெண்டு பேருமே அண்ணன் தம்பியா வாழ வேண்டிய நம்ம ரெண்டு பேரும் இந்த மாதிரி கட்சி ரீதியா அடிச்சிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு எவ்வளவு வன்மை இருக்கு, உங்க உங்களுடைய மனதுல எவ்வளவு பெரிய வன்மத்தை திணித்து உங்களை வளர்த்து கொண்டிருக்கிறார் திருமாவளவன் நீங்களே புரிஞ்சுக்கிங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க உட்கார்ந்து. இந்த தவறை எந்த இளைஞர்கள் செய்தார்களோ அவர்கள் மட்டுமில்லை, விசிகா கட்சியில் இருக்கிற இளைஞர்கள், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக வன்மத்தை பரப்பி கொண்டிருக்கின்ற இளைஞர்களுக்கு நான் சொல்லுகிறேன், சிந்தித்து பாருங்கள். பத்து நிமிடங்கள் நீங்கள் அமர்ந்து சிந்தித்து பாருங்கள், உங்களுக்கு இதில் இருக்கின்ற பிரச்சனைகள் தெரியும். எல்லாம் மக்கள் மனதில் வன்மத்தை விதைப்பது. இது வந்துட்டு தொடரக்கூடாது, இதுக்கு முடிவு கட்ட வேண்டும். இதற்கு முடிவு வெளியே இருந்து உள்ள வந்து ஒருத்தர் முடிவு கட்ட முடியாது. யார் மனதில் அந்த வன்மம் இருக்கிறதோ அவர்கள் தான் அதிலிருந்து வெளியே வர வேண்டும். இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு இப்படி பிரச்சனைகளிலேயே வாழப் போகிறீர்கள்? உங்களை வைத்து வந்தவர்களெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் இங்கே அழிந்து கொண்டிருக்கிறீர்கள். சிந்தியுங்கள் அன்பு உறவுகளை, சிந்தியுங்கள். மீண்டும் மீண்டும் இப்படிப்பட்ட அநீதி செயல்களை செய்யாதீர்கள், போதும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.